திருச்சி மக்களவை தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் மதிமுக வேட்பாளர் துரை வைகோ ஸ்ரீரங்கம் பகுதியில் வாக்கு சேகரித்தார். அப்போது ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு கோவிலுக்கு உள்ளேயும் வெளியேயும் நவீன வசதிகளை ஏற்படுத்தி தரப்படும் என்று வாக்குறுதி அளித்தார். மத்தியில் ராகுல் காந்தி தலைமையில் ஆட்சி அமையும் போது ஸ்ரீரங்கத்திற்கு தேவையான திட்டங்களை கொண்டு வர முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் ஸ்ரீரங்கம் நகர மக்களின் குரலாக ஒலிப்பேன் என்று உறுதியளித்த அவர், திருச்சி மக்களுக்கு தேவையான திட்டங்களை நிறைவேற்றுவேன் என்றும் தெரிவித்தார்.
இங்க திருச்சி நாடாளுமன்ற தொகுதி தொகுதியை வேட்பாளரோட வேட்பாளரா தேர்ந்தெடுக்கப்பட்டால் முதல்ல இந்த ஸ்ரீரங்க தொகுதிக்கு வர பக்தர்கள் பக்தர்கள் வந்து கோயிலுக்குள்ளேயும் சரி வெளியிலயும் சரி அவங்களுக்கு ஒரு வழிபடுற ஒரு சிறப்பான ஒரு அனுபவத்தை நான் என்னால முடிஞ்ச வரைக்கும் என்ன செய்ய முடியும் முதல்ல அதை செஞ்சு கொடுப்பேன். நான் நான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரா அங்க டெல்லியில நாடாளுமன்றத்துல அங்க உங்களின் குரலாக ஸ்ரீரங்க நகர் நகர மக்களின் குரலாக இந்த நகரத்துக்கு தேவையான என்னென்ன திட்டங்களோ கொண்டு வந்து நம்மளுடைய அண்ணன் நேரு அவர்களுக்கும் சரி, நம்ம இங்க இருக்க சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய பணிகள் மக்கள் நலப்பணிகள் சிறக்குமாறு என்னுடைய பணிகள் இருக்கும்.
இதற்கிடையே திருவெறும்பூர் பகுதியில் திருச்சி தொகுதியில் போட்டியிடும் மதிமுக வேட்பாளர் துரை வைகோவை ஆதரித்து அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வாக்கு சேகரித்தார். கும்பக்குடி பகுதியில் டிராக்டரில் பயணம் செய்து வாக்கு சேகரித்த அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திருச்சியில் துரை வைகோவை வெற்றி பெறச் செய்து மத்தியில் இந்தியா கூட்டணியை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமையும் போது நூறு நாள் வேலை திட்டம் நூற்று ஐம்பது நாட்களாக உயர்த்தப்பட்டு ஊதியமும் நானூறு ரூபாயாக உயர்த்தப்படும் என்றும் தெரிவித்தார்.
குறிப்பாக இந்த நூறு நாள் வேலை திட்டம் என்று வரும் பொழுது பேர் தான் நூறு நாள், ஆனா கொடுக்கறது இருபது நாள் முப்பது நாள் கொடுத்தாலே பெரிய விஷயம். ஆனா அதுக்கு சம்பளம் நம்ம அட்டையில ஏறுதுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஏறுறது கிடையாது. இந்த பத்து வருஷமா மோடியை பொறுத்த வரைக்கும் இந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு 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 இன்னைக்கு சுத்தமா நிறுத்தக்கூடிய நிலைமைக்கு கொண்டு வந்துட்டார். ஆக அதை உணர்ந்து நம்முடைய ராகுல் காந்தியும் நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க, ராகுல் காந்தி பிரதமராக வந்து நம்முடைய அன்பு சகோதரர் துரை வைகோ தீப்பெட்டி சின்னத்தில் வெற்றி பெற்று வரும் பொழுது அது நூறு நாள் அல்ல, அது நூத்தி ஐம்பது நாட்களாக நானூறு ரூபாய் ஊதியத்தை உயர்த்தி வழங்கப்படும் என்கின்ற ஒரு அறிவிப்பை இங்கே அறிவித்திருக்கிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.